சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
C Muthusamy Mu John Prabhakaran Nestor press Chennai அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரி அம்மனுக்கு பெருமை சேர்த்தினார். சேரும் சிறுகுடி நாடு நத்தம் சிறுகுடி VVK முத்தாளவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் உத்தங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்ட சிறுகுடிக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ முத்துசாமி மு ஜான் பிரபாகரன் மிஸ்டர் பிரஸ் சென்னை அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை
அந்த காலைகளை எதற்கே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நத்தம் சேரும் சிறுகுடி நாடு
PK முத்தால் அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்தார் 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
வடத்தி நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறு வெல்லும் வட கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரி மலையின் தீ பிளம்பா இடி முழக்கம் செய்து சீறி பாய்ந்து வரும் அக்கினி குழம்பா, எதையும் எதிர்கொள்ள தயார்தான் வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. தமிழரின் வீரம் பொறிக்கப்பட வேண்டும், இந்த களத்தில் எங்களது வீரம் விதைக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேரும் சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை சூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கூத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்பூவன் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையோ காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ முத்துசாமி மௌ ஜான் பிரபாகரன் நெஸ்டர் பிரஸ் சென்னை அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம்
அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிறார்.
மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேரு சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக டி நாகராஜ், என் முனியசாமி, சாத்தூர் நாயக்கன் பட்டி அவர்களின் குடும்பத்தின் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு செவலை காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக கோட்டனத்தான்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையோ இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சி முத்துசாமி, மு ஜான் பிரபாகரன் நெஸ்டர் பிரஸ் சென்னை அவர்கள் குடும்பத்தாரின் சார்பாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம்.